Good morning friends, நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நீங்கள் எல்லாருமே நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க அப்படின்னு கர்த்தருக்குள்ள நம்புகிறேன். நம்ம தொடர்ந்து நீங்கள் பெலனடைவீர்கள் அப்படின்ற புத்தகத்திலிருந்து பாடங்களை கற்று வருகிறோம். இன்றைக்கு நம்ம ஜனவரி பத்தொன்பதாம் தேதியில தேவன் நமக்காக என்ன சத்தியத்தை கொடுத்திருக்கிறார் அப்படின்னு பார்ப்போம். இன்றைக்கான தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆவியானவர் நமக்காக பரிந்து பேசுகிறார். இன்றைக்கான வசனம் ரோமர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். ஆவியானவர் தேவனுடைய சித்தத்தின்படியே பரிசுத்தவான்களுக்காக வேண்டுதல் செய்கிறபடியால் இருதயங்களை ஆராய்ந்து பார்க்கிறவர் ஆவியின் சிந்தை இன்னதென்று அறிவார் அப்படின்னு சொல்லி நமக்கு வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. நம்ம ஜெபம் செய்யும் போது இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கேட்டுக்கொள்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபத்தை முடிக்கிறோம். அது எதற்காக நம்ம அப்படி செய்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபம் ஏறெடுக்கப்பட்டால் மட்டுமே பரலோகத்தில் அது கேட்கப்படும். அதனால நம்ம ஜெபத்தை இயேசு கிறிஸ்துவின் மூலமாக செய்கிறோம். அவர் தான் பரலோகத்திற்கும் நமக்கும் மீடியேட்டரா இருக்கிறாரு. அதே போல இன்னொரு காரியத்தை நம்ம இன்று கற்றுக்கொள்ள போகிறோம். அது என்ன அப்படின்னா, நம்முடைய ஜெபத்துல அந்நிய அக்னி இருக்கக்கூடாதுங்க. அந்நிய அக்னி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு உதாரணத்தை நம்ம பார்க்க வேண்டும். ஆரோனுடைய குமாரர்கள் அந்நிய அக்னியை பரிசுத்த ஸ்தலத்திற்குள் எடுத்துக்கொண்டு சென்றார்கள். அப்பொழுது பரலோகத்திலிருந்து வந்த அக்கினி அவர்களை எரித்து சாம்பலாக்கினது. அவர்கள் அன்றைக்கு அழிக்கப்பட்டார்கள் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போலதான் நம்முடைய ஜெபத்திலும் அந்நிய அக்கினி இருந்துச்சுன்னா அது நமக்கு அழிவை ஏற்படுத்தும். அது என்ன அந்நிய அக்கினி? ஜெபத்துல எப்படி அந்நிய அக்கினி வரும் அப்படின்னு பாக்குறீங்களா? நம்முடைய சுயமான சிந்தைகள் எல்லாமே அந்நிய அக்கினி தான். அப்படின்னா நான் எனக்காக ஜெபிக்காம யார் எனக்காக ஜெபிப்பா அப்படின்னு நீங்க யோசிக்கிறீங்களா? நமக்காக ஜெபிக்க பரிசுத்த ஆவியானவர் இருக்கிறாருங்க. நமக்குள் இருக்கும் பரிசுத்த ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சுகளோடு நமக்காக வேண்டுதல் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. எப்படிங்க அவர் நமக்காக வேண்டுதல் செய்வாரு? நம்முடைய சித்தம் அவருடைய சித்தமாக மாற வேண்டும். நம்முடைய சிந்தனைகள் அவருடைய சிந்தனைகளாக மாற வேண்டும். அப்பொழுது நம்முடைய ஜெபம், நாம் நமக்காக ஜெபிக்கும் ஜெபம் பரிசுத்த ஆவியானவருடைய ஜெபமாக மாறும். அப்ப நம்ம ஜெபிக்கும் போது என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டவருடைய சித்தம் என்ன, பரிசுத்த ஆவியானவர் நமக்கு என்ன அறிவுறுத்துகிறார், இதெல்லாம் கேட்டுட்டு பொறுமையோட நம்ம ஜெபிக்க வேண்டும். கடமைக்கு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஜெபிக்கிறது ஜெபம் இல்லைங்க. ஜெபம் என்பது தேவனுடைய சித்தம் என்ன என்பதை பரிசுத்த ஆவியானவரின் துணையோடு ஜெபிப்பதே ஜெபம். அப்படிப்பட்ட ஜெபம் நம்முடைய ஜெபமாக இல்லாமல் பரிசுத்த ஆவியானவரின் ஜெபமாக இருக்கிறது. பரிசுத்த ஆவியானவரின் ஜெபமாக நம்முடைய ஜெபம் இருந்துச்சுன்னா அந்த ஜெபம் பரலோகத்திற்கு எளிதாக எட்டப்படுங்க. அதனால நம்முடைய ஜெபம் பரிசுத்த ஆவியானவரின் ஜெபமாக மாற வேண்டும். நம்முடைய ஜெபத்துல நமது தேவையை பற்றிய ஒரு ஆழமான உணர்வும் நாம் கேட்கும் காரியங்களை பற்றிய ஒரு மாபெரும் வாஞ்சையும் நமது ஜெபங்களில் காணப்பட வேண்டும். இல்லையெனில் அவைகள் கேட்கப்பட மாட்டாது. சரியா? நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் அர்த்தம் நிறைந்ததாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் ஏதோ கடமைக்கு நம்ம ஜெபம் செஞ்சா அந்த ஜெபம் பரலோகத்திற்கு எட்டாதுங்க. மத்தேயு பதினொன்றாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், பரலோக ராஜ்யம் பலவந்தம் பண்ணப்படுகிறது, பலவந்தம் பண்ணுகிறவர்கள் அதை பிடித்துக் கொள்ளுகிறார்கள். நம்முடைய ஜெபமும் எப்படிப்பட்ட ஜெபமாக இருக்க வேண்டும் அப்படின்னா பலவந்தமான ஜெபமாக இருக்க வேண்டும். அநேக நேரத்துல நம்ம ஒரு காரியத்தை ஆண்டவரிடம் கேட்கிறோம், அப்படியே விட்டுடுறோம். சரி, அது கிடைக்காது நம்மளுக்கு அப்படின்னு நினைச்சிடுறோம். ஆனா நம்முடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால் தொடர்ந்து பலவந்தம் பண்ணும் ஜெபமாக இருக்க வேண்டும். எப்படிங்க அப்படி அப்படின்னு பாக்குறீங்களா? யாக்கோபு என்னை ஆசீர்வதித்தால் ஒழிய நான் உங்களை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி பலவந்தமாக அவர் போராடி ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். அதே போல நம்முடைய ஜெபமும் பலவந்தமான ஜெபமாக தொடர்ந்து ஜெபிக்கக்கூடிய ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும். ஒரு நாள் கேட்டேன், ரெண்டு நாள் கேட்டேன், ஒரு வாரம் கேட்டேன் அப்படின்னு முடிச்சிடலாமா? முடிக்க கூடாதுங்க. தொடர்ந்து நம்ம அதை பெறும் வரை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும். பரிசுத்த ஆவியானவர் வேண்டும் அப்படின்னு ஒரு நாளைக்கு நம்ம ஜெபிச்சா பத்தாதுங்க. தொடர்ந்து நம்ம அவருக்காக போராடி ஜெபிக்க வேண்டும். அதே போலதான் நம்ம பரம காரியங்களுக்காக ஒவ்வொரு நாளும் போராடி தொடர்ந்து பலவந்தமாக ஜெபிக்க வேண்டும். அதை பெற்றுக்கொள்ளும் வரை நம்ம ஜெபிக்க வேண்டும் என்று பார்க்கிறோம். தானியேலுடைய ஜெபம் எப்படிப்பட்டதாக இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவன் தன்னைத்தான் மகிமைப்படுத்துவதற்காக ஜெபம் செய்யவில்லை, அவன் தேவனை மகிமைப்படுத்துவதற்காக ஜெபித்தான் அப்படின்னு பார்க்கிறோம். அதே போல நம்முடைய ஜெபமும் நம்முடைய சுயத்தை மகிமைப்படுத்துவதற்காக இல்லாமல் தேவனை மகிமைப்படுத்துவதற்காக இருக்க வேண்டும். நாம் நம்மை பலவீனர்களாகவும் அறியாமை உள்ளவர்களாகவும் உதவியற்றவர்களாகவும் இருக்கிறோம் என்பதை காணும்போது நம்ம தேவனுக்கு முன்பாக தாழ்மையுள்ளவர்களாக வருவோம். சரியா? நம்ம எப்போதுமே என்ன நினைக்கிறோம், நம்ம பலன் உள்ளவன், எல்லாரை பார்க்கிலும் நான் சிறந்தவன் அப்படின்னு நினைத்து கொண்டு இருக்கிறோம். அப்படி நினைச்சோம்னா நம்ம தாழ்மையோடு ஆண்டவர் இடத்துல, ஆண்டவருடைய சந்நிதியில நம்ம வர முடியாதுங்க. அதனால அப்படிப்பட்ட எண்ணங்கள் நம்மை விட்டு நீங்க வேண்டும். அதற்காகவும் நம்ம ஜெபிக்க வேண்டும். ஒருவேளை நம்ம எல்லாரை பார்க்கிலும் சிறந்தவன் அப்படின்ற எண்ணம் நம்முடைய உள்ளத்தில் இருந்துச்சுன்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னுமே தேவனை அறியவில்லை அப்படின்னு தான் அர்த்தம். அதனால அப்படிப்பட்ட எண்ணங்களை நம்ம உள்ளத்திலிருந்து முற்றிலும் அகற்ற வேண்டும். நம்முடைய ஜெபம் தானியேலை போன்ற ஒரு ஜெபமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபம் யாக்கோபை போல பலவந்தமான ஜெபமாக இருக்க வேண்டும். நம்முடைய ஜெபத்தில் அந்நிய அக்னி இருக்கக்கூடாது. பரிசுத்த ஆவியானவர் நமக்காக ஜெபிக்கும் ஜெபமாக நம்முடைய ஜெபம் மாற வேண்டும். அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தேவன் நமக்கு தருவாராக. ஆமென்.